ஊருக்கு ஊரு காளியம்மன் கோயில் இருக்கும். ஆனா இந்த தென் மாவட்டங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக இந்த தெய்வத்தை கருதி இந்த தென் மாவட்டம் முழுவதும் இருக்கிற மக்கள் இந்த மடப்புரம் காளி கோயிலுக்கு வந்து வேண்டுதல் செலுத்துகிற பழக்கம் நீண்ட நெடுங்காலமாக இருக்கிறது. இந்த மடப்புரம் காளி கோயிலிலே வந்து வேண்டுதல் செலுத்தினால், இன்னும் சொல்ல போனா நாங்கள் விரும்பியது நடக்க வேண்டும் என்பதற்காக துட்டு வெட்டி போடுகிற அந்த பழக்கம் எல்லாம் இந்த கோவிலில் இருந்தது. அப்படி ஒரு பாரம்பரியமிக்க இந்த கோவிலில் அங்கே வேலை செய்த ஒரு ஊழியர் இன்றைக்கு துள்ள துடிக்க காவல் வெறி நாய்களால் அங்கே குதறி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதை பார்த்த, அதை அறிந்த பலரும், கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களெல்லாம் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், அந்த காளி ரொம்பவும் சக்தி வாய்ந்தவர், இப்படிப்பட்ட அக்கிரமம் செய்தவர்களை நிச்சயமாக தண்டிப்பார் என்று பலரும் சொல்லுகிறார்கள். ஆனா இன்னைக்கு காளி தண்டிக்கிறாரோ இல்லையோ, இன்றைக்கு மக்கள் ஒன்று திரண்டு இருக்கிறார்கள். இந்த மடப்புரம் மட்டுமல்ல, திருப்புவனம் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவிலே ஒரு எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட அக்கிரமங்கள் எந்த இடத்திலும் நடக்கக்கூடாது என்கிற முறையில் மிக வலுவான முறையில் மக்கள் கிளர்ந்தெழுக்கிறார். இங்கே எனக்கு முன்னால் பேசிய தோழர்கள் சொன்னார்கள், இந்த சம்பவம் நடந்ததை அறிந்தவுடன் முதலில் சென்றது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, எங்கள் கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் மற்றும் தோழர்கள். முதல் முதலில் இந்த சம்பவத்தை வெளிக்கொணர்ந்து போஸ்டர் வெளியிட்டது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சிவகங்கை மாவட்ட குழு. முதன் முதலில் மாநில செயலாளர் தோழர் சண்முகம் அவர்களுடைய நமது கட்சியினுடைய அறிக்கை தான் முதல் முதலில் வெளிவந்தது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற பதிவு செய்த கட்சி, பதிவு செய்யாத கட்சி, போன கட்சி, வந்த கட்சி எல்லோரும் வந்திருக்கிறார்கள். நல்லது. எல்லா 2026 தேர்தலை மனதில் வைத்து பலரும் வரலாம், போகலாம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த வரைக்கும் இப்படிப்பட்ட அநியாயம் அக்கிரமங்களுக்கு எதிராக கால காலமாக தொடர்ச்சியாக போராடி வருகிற கட்சி என்கிற முறையில் இந்த பிரச்சனையில் நியாயத்திற்காக நாங்கள் நிற்கிறோம். இதிலே நாங்கள் அழுத்தமாக சொல்லுவது, 6 பேரோடு முடியக்கூடாது. இதற்கு பின்புலமாக இருக்கிற அத்துணை பேரையும் வழக்கிலே சேர்க்க வேண்டும். மிக துரிதமான முறையிலே இந்த வழக்கை நடத்த வேண்டும். ஏன்னா இதற்கு முன்பாக இப்படிப்பட்ட காவல் வெறி நாய்கள் கடித்து குதறிய பல சம்பவங்களில் 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் தூத்துக்குடியில வின்சென்ட் என்கிற ஒரு மீனவ தொழிலாளி, உப்பள தொழிலாளி அடித்தே கொலை செய்யப்பட்டான். அந்த வழக்கை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நடத்தியது. 22 வருஷம் ஆச்சு. 22 வருஷம் ஆனாலும் அந்த பிரச்சனையில் உறுதியாக அந்த குடும்பம் நின்றது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் வழக்கறிஞர்களும் தொடர்ச்சியாக அதிலே கலந்து கொண்டு அதிலே கவனித்தார்கள், கலந்து கொண்டார்கள். அந்த அடிப்படையில் கடந்த 3 மாசத்துக்கு முன்னாடி தீர்ப்பு டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ, கான்ஸ்டபிள் உள்ளிட்ட 7 பேர் அங்கே 10 ஆண்டுகளுக்கு மேலே சிறை தண்டனையில் அனுபவித்து உள்ளே கிடக்கிறார்கள். 2 வியாபாரிகள், பென்னி ஜெயராஜா, 2 பேர் அப்பா மகன், 5 வருஷம் ஆக போகுது, இப்ப வரைக்கும் விசாரணை முறையா இல்ல. எனவே இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இது தமிழ்நாட்டினுடைய அரசு பல தலையீடுகள் செய்திருக்கிறது, உயர் நீதிமன்றம் பல தலையீடுகள் செய்திருக்கிறது. எனவே இந்த வழக்கை பொறுத்தவரை விரைந்து குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம். அந்த அஜித்குமாருடைய குடும்பத்தினர், அஜித்குமாரினுடைய உறவினர், அங்கே கோவிலுக்கு முன்னால் கடை வைத்திருக்கக்கூடிய நம்முடைய தொழிற்சங்கத்திலே இருக்கிற சிறுகடை வியாபாரிகள் அனைவரும் ஒற்றுமையாக இருங்கள். உங்களோடு மார்க்சிஸ்ட் கட்சி நிற்கும். உறுதியாக இந்த பிரச்சனை முடிகிற வரை, நியாயம் கிடைக்கிற வரை உங்களோடு நிற்கும் என்பதை உறுதி கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.